நீங்கள் பார்த்துருக்க Tirupati ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. இந்த ஃபோட்டோ இங்கேருந்து எடுக்கணும் பார்த்தா எடுக்க முடியல.
यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या एक सात चार शून्य सात Tirupati Mannargudi express via Villupuram platform क्रमांक तीन पर आ रही है। For kind attention of passengers, train number one seven four zero seven Tirupati Mannargudi Express via Villupuram is coming on.
இப்போதைக்கு மலைக்கு போயிட்டுருக்கோம். வருங்க, இது Tirupati ரயில்வே ஸ்டேஷன் விட்டு இறங்கி வந்தோம். வாங்கண்ணா வாண்ணா. இது ரயில்வே ஸ்டேஷன் ரோடு. இதில் இறங்கி இங்கிட்டு வா, வெளியே போகிறோம். அடி வர்றது ரெண்டு மூணு ரோடு இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் பக்கமாக தெரியும். ஒரே ரோடு தான். இங்கேருந்து நடந்தா அப்படின்னா ஒரே ரோடு தான் மலை அடிவாரத்துக்கே போகும். இந்த இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன கட்டிங்க திரும்ப அந்த கார் திரும்ப இடத்துல அப்படின்னா அந்த கோயில் ஒட்டு ஒட்டு வந்தால் அப்படியே நேராக போக வேண்டியதான். தெரியுதா உங்களுக்கு? பின்னாடி மலை. அது ஒரு இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகும். நெட்டு ஃபுல்லாக கடை, மாலை கடை, இந்த மாதிரி கடை இருக்குது. பக்கத்தில் காமிக்கிறேன். இந்த திராட்சை பழம்லாம் இல்லை, அது ஒரு வேண பழம். இது ஃபுல்லாக மாலை கடை.
இந்த பூக்கடை லைன்லேயே வந்து அப்படியே இன்னொரு கோயில் ஒன்று இருக்கும், ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயிலேருந்து நேராக இதுக்குள்ளே பூந்துடணும். இந்த ரோட்டில் பெறக்கூடாது, இது ரயில்வே ஸ்டேஷன் ரோடு தான். பஸ் ஸ்டாண்டு வரலும் போவோம் இந்த ரோடு, ஆப்போசிட் ரோட்டில் தான் போகணும். ஒரே ரோடு. நான் இப்போ அங்கே திருமண ரோடு பார்த்தீங்கன்னா ஒரே ரோடு தான், அவ்வளோதான். அது நேராக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நடந்து வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆனால் ஒரு ஆனால் ஒரு போர்டு ஒன்று வச்சுருப்பாங்க, திருமலைக்கு நடந்து செல்லும் வழி. இந்த மாதிரி பச்சை கலர் இந்த சைடில் இருக்குது பாருங்கள், அம்புக்குறி போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து இங்கிட்டிருந்து வர்றது. ஆனால் உங்களுக்கு ப பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடுன்னு காமிச்சால அந்த ரோடு, அடுத்த ரோடு, இந்த மாதிரி ரோட்டில் வந்தீங்கன்னா அப்படி இருக்கும். இப்போ நான் வந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அம்புக்குறி இருக்காது, பாதிக்கு எங்கிட்ட தான் அம்புக்குறி இருக்கும். நான் மாலை சந்து மாலைக்கடை சந்தில் உள்ளே பூந்து வரேன், ஒரு ரோடு ரோடாக இருக்கட்டும்னு. நான் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ரோடு வந்து பைபாஸ் மாதிரி வரும், அதையும் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அங்கனக்கு எங்கே இந்த மாதிரி மூணு ரோடு நாலு ரோடு ரவுண்டான மாதிரி பிரிஞ்சுது அப்படின்னா அங்கனக்கு எங்கன்னா ஒரு போர்டு இருக்கும். இந்த ஓரமாக இருக்குது பாருங்கள் போர்டு, திருமலைக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போகணும். நான் வந்த ரோட்லேயே இப்போ ஸ்ட்ரைட்டாக போனீங்க அப்படின்னா மலை தான். அந்த மலையை மட்டும் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ரோடு கரெக்டாக திரும்பக்கூடாது. பாருங்க போர்டு போட்டிருக்காங்களா? ம் அங்கே நான் தான் இறங்கினேன் மொதல் திரும்பினேன் பாருங்கள். அந்த ரோட்லேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னொரு கட்டிங் இருக்குது, அதுவும் காமிக்கிறேன். என்னன்னு கரெக்டாக சொல்லி பார்க்கலாம்.
யோகாசனம் செய்யுது.
யோகாசனம் இல்லை, வா சொல்கிறேன். அதான் பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து தெரியும், எனக்கு கண்ணு கடி க்ளூராக தெரியுது. அதான் சென்ட்ரு. நம்ம படி சொன்னேன்ல, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோபுரம். கிட்டத்தட்ட அடிவாரத்துக்கு நெருங்கிட்டான், ஒரு கிலோமீட்டர் தாண்டிட்டான். ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் நெருங்க, ரெண்டரை கிலோமீட்டர் வரும். நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டான். ஒரு கொஞ்சம் தான் இருக்குது, வந்த தூரம் இருக்குது. குட்டி பையன் போகிறான் பாருங்க. கிட்டத்தட்ட வந்துட்டான். இந்த பஸ்ஸெல்லாம் வருது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போகிறேன். பஸ் அப்படியே யூட்டன் திரும்பிடுறாங்கட்டு. இந்த இடத்துல தான் வந்து கன்ஃபியூஸ் ஆவீங்க. அது நேராக போயிட்டே இருக்கணும். அந்த பஸ் வருது பாருங்க, ஆப்போசிட் அப்படியே கட்டையில் ஏறு, இப்படி வா. இன்னொரு லெஃப்ட் சைடு வந்தான், இப்போ ரைட் சைடில் அப்படியே மாறிக்க வேண்டியதான். இந்த நடைமேடை இருக்குது பாருங்க, நடைமேடையில் ஏறிக்கலாம். போய்கிட்டே இருக்க வேண்டியதான் நடைமேடையில் ஏறி.
அவ்வளோதான். நடைமேடை ஏறி நம்ம போட்டு நடைமேடையிலேயே போக வேண்டியது. மலை பக்கத்தில் வந்துட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கும். கடைசி சிக்னல் இந்த போர்டு வச்சுருக்க சிக்னல் தான். இப்போ நம்ம இப்படி போகிறதில்ல, நேராக போனால் அடிவாரம், நேராக போனால் அடிவாரம். நம்ம டோக்கன் வாங்கணுமே, சர்வ தரிசனம் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்காமல் போனோம்னா அங்கே உட்காந்துருக்கணும் இருபத்தி நாலு மணி நேரம். அதனால் அப்படியே நம்ம யூட்டனை போட்டு இதில் ரைட் சைடில் திரும்ப போகிறேன். இதை நேராக அப்படியே இந்த ரைட்டில் போட்டு விட்டோம்னா உங்களுக்கு டோக்கன் வாங்கிட்டு போகலாம். அவ்வளோதான். இப்படி போனால் அடிவாரம். கோபுரம் தெரியுதா? அப்படி போகல, இப்படி போக போகிறோம். ஏன்னா எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கணும், அது இங்கே தான் தர்றாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் வந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே போ பெண்டு போவோம். இது கார் பார்க்கிங், பஸ் பார்க்கிங்லாம் இங்கிட்டு இருக்குது. இங்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, உள்ளே தெரியுதா கும்பல்? இங்கே தான் டிக்கெட்டு. இது மூணாவது இடம் டிக்கெட்டு. ரெண்டு இடம் டிக்கெட்டு வந்து ஒன்று சீனிவாசா காம்ப்ளெக்ஸு, ஒன்று ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டு.
அங்கேயே போயிருந்துக்கலாமா சீனிவாசாவுக்கு?
நான் தான் சொன்னேன் சீனிவாசாவுக்கு போகலான்னு. இங்கே எவ்வளோ கும்பல் இருக்குன்னு தெரியும் எனக்கு. இங்கே நசுக்கி எறிஞ்சிருவாங்க.
ஸ்ரீபெருமாட்டுக்கு போகணுன்னா இங்கே தான் வாங்கணும்னு சொன்னீங்க.
அது அந்த அங்கே
ஓ, அங்கே போயிடலாம்.
அந்த வழியில் போகலாங்கிறியா?
ஆ, அந்த வழி போகலாம்.
அது சாயங்காலம் டிக்கெட்டு கூட வாங்கிட்டு அவங்கள இது பண்ணிக்கலாம். இது இது மாதிரி அது வராது. அது அஞ்சு மணி பொசுக்குன்னு காலையில் டோக்கன் தருவாங்க, சாமி தரிசனம் டோக்கனு.
மலை ஏறி கூட அங்கே போய் மலையில் உட்காந்துக்கலாம். பக்கத்துல சாமி பார்க்கலாம்.
ம் பாருங்க கும்பலை பாருங்கள். ஆ அலிபெரி வழியில் செம்ம இது ஸ்ரீவரிமேடு பாதை பார்ப்போம். இங்கே தான் அதையும் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், டெம்பரரி க்ளோஸ்டு. நாங்கள் குடும்பத்தோடு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கட்டிக்கிட்டாங்க அந்த இதெல்லாம். இது மலை அடிவாரத்தில் வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸு பர்சனல் டிக்கெட் தர இடம் இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இந்த கிரௌண்டில் இன்னும் பாருங்கள், இந்த கம்பிக்குள்ளே வச்சு தள்ளுனாங்க, நசுக்கி பிசுக்கி விட்டாங்க. பேக்குக்குள்ள மேலெலாம் ஏறி போனான், அந்த அளவுக்கு ஆள் மேலெலாம் ஏறி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பிசுக்கி தள்ளினாங்க. ஆனால் இந்த வருஷம் அதை கூண்டை கட்டி விட்டு உள்ளே விட்டாங்க. என்னன்னு திறக்கல, ரெண்டு மணிக்கு மேலே திறப்பாங்களா, நாலு மணிக்கு தான் டோக்கன் தரிசனமாக இது டோக்கன் தர ஆரம்பிக்கிறதான். கும்பலை காமிக்கிற அப்படியே பாருங்கள். திருமலா தேவஸ்தானம் படிச்சுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. பார்க்கிங் இது, இது டோக்கனு. நல்ல வேளை நான் அங்கே போய் மாட்டிக்கிச்சு. போ, நேரம் உட்காரலான்னு பார்த்தேன், உட்கார விடல. திறந்து விட்டாங்க, எல்லாம் ஆளுங்கெல்லாம் ஓடுறாங்க. அவர் என்ன எங்கே ஓடுறாருன்னே தெரியல. கொஞ்சம் ஓடணும், நான் கொஞ்சம் ஓடணா. போ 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 போ, அதில் போ போ, கொஞ்சம் ஏறி முன்னாடி போய் உட்காந்துக்கலாம் போ. வேறு வா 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 வா. நான் சுற்றி சுற்றி போகணும். ஆ கொஞ்சம் வழிய வலியுமா, கொஞ்சம் ஓரம் நடக்க மாடு. யாரா இது என்னடா? ஏ நான் அங்கே போகணும் வேற லைனு, அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க லைனு. அந்த புள்ள நேரம் விழுந்திருக்கான் இந்த மஞ்சள் டிஷர்ட்டு. போ போ போ, அதில் போகலாம், அதில் போகலாமா? வா, இதில் இதில் வா, இதில் போ, இதில் போ. நம்ம எதில் போனாலும் பின்னாடி தான் போகிறோமா தவிர முன்னாடி போனால் பாட்டு இல்லை. கோவிந்தா. எஸ்எஸ்டி டோக்கன் கியூவு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி ரெண்டரை மணி வரையும் நிற்கிறோம். மூணா நாலு மணிக்கு தான், மூன்றரை மணிக்கு தான் திறப்பாங்களாம். கியூவை பாருங்கள், நானே ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு பின்னாடி இருக்கேன். எனக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் வந்து கவுண்டர் பக்கத்தில் இருக்கேன். இதான் கவுண்டரு, கவுண்டர் பக்கத்தில் இருக்கேன்.
நான் எக்ஸ்ட்ரா கவுண்டர்லாம் இருக்குது. எஸ்எஸ்டி டோக்கன் கியூவு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி ரெண்டரை மணி வரையும் நிற்கிறோம். மூணா நாலு மணி தான், மூன்றரை மணிக்கு தான் திறப்பாங்களாம். கியூவை பாருங்கள். நானே ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு பின்னாடி இருக்கேன். எனக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் வந்து கவுண்டர் பக்கத்தில் இருக்கேன். இதான் கவுண்டரு, கவுண்டர் பக்கத்தில் இருக்கேன். நான் எக்ஸ்ட்ரா கவுண்டர்லாம் இருக்குது. நாலரையாவது இப்போ தான் நம்ம எஸ்எஸ்டி டோக்கனை, சர்வ தரிசன டோக்கன் வந்து வாங்கிட்டு வரேன். இங்கே பாருங்க, அடிவாரத்துக்கு இப்போ தான் வந்திருக்கேன். இது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கு லக்கேஜ் கவுண்டரில் லக்கேஜை போட்டு அப்படியே நடந்து ஏறிட வேண்டியதுதான். இங்கே உத்தரவிடக்கானா நம்ம ஒரு ஆள் தான் நடந்து போமா, நடக்கிறெல்லாம் ஒருத்தர கூட காணாங்க. இப்போ எல்லாம் டோக்கன் வாங்கிட்டு அலையிறாங்க. அதில் ஒரு நான் ஒரு ஐநூறு டோக்கன் வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன். அது கூட தான் இருக்கேன். ஏன்னா மூணு இடத்துல கொடுக்குறதுனால கூட தான் இருக்கும். எங்களுக்கு பதினோரு மணி தரிசனம் தான் கிடச்சிது. டிக்கெட்டை நான் அட்டாச் பண்ணுறேன். உங்களாட்டி அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. நான் பக்கத்தில் பாருங்கள், இந்த ஆட்டா திருமணத்தில் கையேந்தி பவன் இருந்துச்சு. அதில் சாப்பிட்டுட்டு இப்போ நடப்பேன். இந்த இனிமேல் தொடங்கலாம் தெம்பா. நான் தான் போய் டிக்கெட்டை வாங்கிட்டு போய் சாப்பிட்டு வந்தேன். நமக்கு பதினோரு மணி தரிசனம் டிக்கெட்டு. டிக்கெட்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு காட்டுறேன்.
காலையில பதினோரு மணி போனா
காலைல பன்னெண்டு மணிக்கு வந்தோம் லைனுக்கு. நாலு மணிக்கு தான் திறந்தாங்க. நாலு மணி நேரம் நம்மளை உட்கார வச்சுட்டாங்க. நாலரை மணிக்கு டிக்கெட் கொடுத்தாங்க.
மறுபடியும் பதினோரு மணி.
மறுபடியும் மறுநாள் காலைல பதினோரு மணி தரிசனம். பதினோரு மணி இப்போ ஒரு ஒம்பது மணிக்கெலாம் உள்ளே விட்ருவாங்க. இதே ஸ்ரீவரிமெட்டு வழியாக ஃப்ரீயாக இருந்துச்சு டிக்கெட்டு வாங்க, அவ்வளோவா கும்பல் இல்லை. ஆலிபெரி வழி தான் செம்ம கும்பல். ஏன்னா ஸ்ரீவரிமெட்டில் செக்கிங் இருக்குது. இங்கே செக்கிங் பாயிண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆலிபெரின்னா ஒன்றும் ஒன்றும் இல்லைங்க. நம்ம கீழே மலை அடிவாரம் பஸ்லாம் வந்து இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, இதுதான் ஆலிபெரி. அது சென்டரில் இருக்குது பாருங்க கோபுரம். இந்த மலை அடிவாரத்தில் ஏறுறது ஆலிபெரி. இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் பஸ்ஸில் போனால் ஸ்ரீவரிமேடு. மூச்சு வாங்குது பாருங்க. கேப்பில் தெரியுது பாருங்க, தெரியுது அந்த கேப்பில் மரமாக இருக்கு. பக்கத்தில் போய் காமிக்கிறேன். பூட்டு எடுத்துக்க, மாங்காய் எடுத்துக்க, பேக்கப் போட்டு விட்டு போகட்டும்.
Luggage கவுண்டரில் லக்கேஜை போட்டு நடப்ப என்ன கேட்டு பூட்டியிருக்கா, திறந்து தான் இருக்குது. இதாங்க ஆ மேலே இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த இந்த கோபுரம் தான் ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு படி அந்த சென்ட்ரல் தெரியுது. ஜூம் பண்ணுறேன். இந்த கோபுரம் தான் ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு படி. நம்ம ஃப்ரீ லாக்கர் லக்கேஜ் கவுண்டர் லக்கேஜை போட்டு கிளம்பலாம். லக்கேஜை போட்டு முதல்ல அந்த பேக் இருக்குது, இந்த ஒரு பேக் தான் இருக்குது, தூக்கி போட்டு விட்ருவோம். லக்கேஜ் கவுண்டர் லக்கேஜை போட்டு டிக்கெட்டை வாங்கிட்டோம். இது தரிசனத்துக்கு நடந்து போகிறோம் ஆலிபெரி வழியில். வா வா போகலாம். கோவிந்தா சொல்லுங்கள். இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு போ. கோவிந்தா கொஞ்சம் தரிசனம் செல்வி முன்னாடி வா, முன்னாடி சாமி கும்பிட்டு போ.
ಜೋರಾಗಿ ಎತ್ ಕಡೀರಿ. ಹಾ,
ஃபஸ்ட்டு படிக்கட்டு தேங்காய் உடச்சிட்டு சூடத்தை கொடுத்துட்டு கோவிந்தா சொல்லிட்டு போங்க. நான் சொல்கிறது மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். கோவிந்தா கோவிந்தா.